வணக்கம் எதோ சாட்சியாரம் இப்போ நீங்கள் சந்தியாபட்டி எங்களுக்காக வேண்டிப்படுவோம் நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் இழுக்கூடந்து பேசுகிறேன் மரப்பட்டி நீங்கள் சந்தியாபுர ஆலயத்துக்கு வந்து நான் பதினோரு வாரம் வந்திருக்கேன் முதல் வாரம் நான் வர்றப்போ வந்து சந்தியாபுரம் சாமியோட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறான்னு சொல்லிட்டு அவரோட சிலையை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தேன் அப்புறம் ஒன்பதாவது வாரம் இடையில வந்து திருவிழா வந்துச்சு அந்த டைத்துல வந்து ஃபாதர் வந்து வயல் போட்டிருந்தாங்க அந்த டைம்ல வந்து ஃபாதர் வந்து சாட்சி சொன்னாங்க சாட்சி சொல்கிறப்ப சாமியோட விரல் வந்து உயிருள்ள விரல்களாக மாறிந்துச்சு அது வந்து எட்டு நிமிஷத்துலேருந்து ஒம்பது நிமிஷத்துக்குள்ள அந்த இது தெளிவாக தெரியுது அப்படின்னு சொன்னாங்க நாங்களும் அந்த வீடியோவை பார்ப்போம் அதுலேயும் இருந்துச்சு அப்புறம் நான் அந்த அந்த எட்டாவது வாரம் அந்த டைம் அடுத்து ஒன்பதாவது வாரம் வர்றப்ப நான் சந்தியாப்பர் சாமி போட்டோ எடுக்கிறப்ப அவரோட திருவிழா விழா வந்து மாறினது வந்து நான் போட்டோ எடுத்தப்ப தெரிஞ்சது அதை வந்து நான் அவங்களிடம் சாட்சியாக பயிர்கிறேன் நன்றி இந்த அற்புதத்தை காண்பித்த புனித சந்தியாக கோடான கோடி நன்றி சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாக பரே வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாக பரே